Praise Lord, ஹalleluya. அந்த காலை வேளையில தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். வேதத்திலே வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டதான ஒரு வசனத்தை வாசிப்போம். 12ஆம் அதிகாரம் 9வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு சாத்தான் என்று சொல்லப்படுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிறவன் யார் என்று சொன்னால் பிசாசு தான். தன்னுடைய பலத்தை மட்டுமல்ல, எதிரியின் பலத்தை கூட நாம் கணக்கிடுவது மிக முக்கியமான ஒன்று. அப்பொழுதுதான் யுத்தத்திலே நம்மளால வெற்றி பெற முடியும். பிசாசு எப்படி தாக்குதல் நடத்துகிறான் அப்படின்னு சொன்னா, மன்னியாமைன்ற குணத்தை கொண்டு பிசாசு நம்மளை தாக்குதல் நடத்துகிறான். பாருங்க, இன்னைக்கு அநேக நேரத்தில் மன்னிக்க முடியாதது அப்படின்றது நம்முடைய குணாதிசயமா மாறி அது நம்முடைய பரம்பரை சொத்து மாதிரி மாறிடுது பாருங்க. ஆகையால மன்னியாமை என்பது அது தேவனுடைய குணாதிசயம் அல்ல, அது சாத்தானுடைய தாக்குதல் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். அவமானம், ஷேம், அவமானத்தை கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில பிசாசு தாக்குதல் நடத்துகிறான். பலர் மூலம் நம்மளுக்கு ஒரு அவமானத்தை உண்டாக்கி நம்மளை கரைப்படுத்தி நம்மளை மோசம் போக்குகிறான், நம்மளை அவன் அட்டாக் பண்றான்றதை மறந்துடாதீங்க. அடுத்தது பயம்ன்ற ஒரு ஆயுதத்தை கொண்டு பிசாசு நம்மளை அட்டாக் பண்றான். பயம்ன்ற ஒரு காரியம் வந்து பிசாசினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. அது இன்றைக்கு பிசாசு மனிதனுக்குள்ளே மிக வேகமாக பாய்ச்சக்கூடிய ஒரு ஆயுதமாகவும் அது காணப்படுகிறது. அடுத்தது கவலை என்கிற ஒரு ஆயுதம். கவலை இல்லாத மனுஷன் யாருங்களுமே இல்லைங்க. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல கவலையோட தான் இருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கவலைகள் வரும்போது அதிலே மூழ்கிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். கவலையே யாரும் படுறது இல்லையா, கவலை இருக்கிறது, ஆனா கவலையிலே மூழ்கிடக்கூடாது. பிசாசு அந்த கவலையில நம்மளை மூழ்கடிச்சிடறான். அதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அது பிசாசினுடைய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. கன்ஃபியூஷன், குழப்பங்களை கொண்டு வருகிறவன் பிசாசு. குழப்பம்ன்ற ஒரு ஆயுதங்களின் மூலம் பிசாசு இன்றைக்கு நம் அனைவரையும் அவன் தாக்க முற்படுகிறான். ஆகையால் குழப்பங்கள் வரும்போது நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் நடந்து அந்த குழப்பங்களை நாம் ஜெயிப்போம். அடுத்து நோய்கள், நோய்களின் மூலம் பிசாசு நம்முடைய வாழ்க்கையில அட்டாக் செய்கிறான். அதனால வியாதியை நாம் கடிந்து கொண்டு ஜெபிக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு காரியம். எல்லா வியாதிகளுமே நம்முடைய பரம்பரையிலிருந்து வந்ததோ இல்லை நம்முடைய சரீரத்தில் ஏற்பட்டதோ இருப்பதில்லை. சில நேரங்களில் பிசாசும் வியாதிகளை கொண்டு வரான். அதை நாம் கடிந்து கொள்ள வேண்டும். பொய் என்கிற ஒரு ஆயுதத்தின் மூலம் பிசாசு நம்மளை தாக்குறான். பொய்களை சொல்லி நம் கவனத்தை திசை திருப்புகிறான். பொய்களின் மூலம் நம்முடைய உண்மையான அஸ்திபாரத்தை அசைக்க விரும்புகிறான். அதனால பொய் என்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறான். பாவம் என்கிறதான ஒரு ஆயுதத்தை அவன் கையில் எடுக்கிறான். அதனால பாவம்ன்றது பிசாசினுடைய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. பாவத்தின் மூலம் நாம் தாக்கப்படக்கூடாது. பாவத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும். அதற்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பதட்டம் என்கிறதான ஒரு ஆயுதம். எப்ப பார்த்தாலுமே சிலர் பதற்றத்தோட இருப்பாங்க. வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் ரொம்ப பதறுவாங்க. எல்லாவற்றையும் பதட்டத்தோட காரியங்களை செய்யும் போது எல்லாமே நம்முடைய தோல்வியில தான் முடியும். பிசாசு வெற்றி பெறுவான். அடுத்தது சந்தேகம். எப்பொழுதுமே சந்தேகித்து கொண்டே இருப்பாங்க. எல்லா காரியத்தையும் நீங்க பார்க்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வாழ்க்கையில சந்தேகத்தோடே இருப்பாங்க, எல்லாத்தையும் சந்தேகத்தோடே பார்க்குவாங்க. அதனால இந்த சந்தேகம் அப்படின்ற ஒரு பேர்ல பிசாசு நம்மளை கொண்டு வரான். சோதனை, கண்களின் இச்சை, மாமிசத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை அப்படின்ற சோதனைகள் மூலம் பிசாசு நம்மளை அட்டாக் பண்றான். அதாவது உலகத்தின் அங்கீகாரத்தை எதிர்பார்த்து நிற்கிற ஒரு காரியம், உலகம் நம்மளை அங்கீகரிக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு பிசாசு கொண்டு வருகிறது. பிசாசு உலக அலங்காரம் என்கிறதான ஒரு பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்து இன்னைக்கு பார்க்கும்போது அலங்காரம் இல்லாமல் யாரும் எங்கேயும் எங்கேயும் போறதில்லை. இன்னைக்கு அநேக நேரத்தில் பார்க்கும்போது இந்த அலங்காரம் பார்த்தீங்கன்னா உலகத்தாரே சிம்பிளாக இருப்பாங்க. ஆனால் கிறிஸ்துவ பிள்ளைங்க பண்ற அந்த அலங்காரங்கள் என்பது மிக மிக வேடிக்கையானதாகவும் இடரலானதாகவும் காணப்படுகிறது. ஆனால் இது பிசாசினுடைய ஆயுதன்றதை மறந்துடாதீங்க. பாருங்க, நம்ம நாகரிகமாக இருக்க வேண்டும், அதே சமயம் நாம மற்றவர்களுக்கு இடரல் இல்லாதவர்களாக இருக்கணும். இன்னைக்கு பல நேரத்தில் இந்த அலங்காரம் அப்படின்றது ஏதோ நம்முடைய பழக்க வழக்கம், இதை அவங்க பிராக்டிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மை அது இல்லை. பிசாசு அவங்களுக்குள்ள உலகத்தின் அலங்காரத்தை கொண்டு வந்து அவங்கள அதுக்கு அடிமைப்படுத்தி எங்க போனாலும், வெளியில போனாலும் அலங்காரம், படுக்க போனாலும் அலங்காரம், சிலர் தூங்கும் போது கூட அந்த அலங்காரத்தை என்ன பண்றாங்க, செஞ்சுட்டு தான் தூங்குறாங்க. அப்போ இது ஒரு அடிமைத்தனம், பிசாசினுடைய ஆயுதம். ஆகையால இப்படிப்பட்ட இந்த பிசாசினுடைய ஆயுதங்கள் என்ன, அவன் எப்படி நம்மளை தாக்குகிறான் என்பதை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அறிந்து கொண்டால் பிசாசை ஈஸியாக வீழ்த்த முடியும், அவனுடைய சூழ்ச்சிகளை சரியாக வெற்றி கொள்ள முடியும். ஆகையால கண்களை மூடி ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஆண்டவர் உம்முடைய ஆவியானவருடைய பலத்தினாலே பிசாசை மேற்கொள்ள, அன்றைக்கு நீங்க வனாந்தரத்திலே ஆவியானவருடைய பலத்தினாலே பிசாசை ஜெயித்தது போல ஆண்டவரை, பிசாசு கொண்டு வருகிற எல்லா அட்டாக்ல இருந்தும் எல்லா தாக்குதலில் இருந்தும் நாங்கள் தப்பிக்கொள்ள எங்களுக்கான வழியை கர்த்தர் உண்டாக்குங்க ஆண்டவரே. அதற்கான ஆண்டவரை வெளிச்சத்தில் எங்களை கர்த்தர் நடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து வழிநடத்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.